ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரிக்கு தக்க பதிலடி கொடுக்குறாங்க நம்ம ஜானகி. அது மட்டும் இல்லாமல் தனா கிட்ட புவனேஸ்வரி கெட்டவன்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த கல்யாணத்தை நான் நடத்த மாட்டேன், நான் கண்டிப்பாக நிறுத்திடுவேன்னு செம மாஸ் காட்டிட்டாங்க. அதே மாதிரி கடைசியில் மொத்த குடும்பமும் முன்னாடி வந்து கதிர் மேலே வந்து திருட்டு பழி போடுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கதிருக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அத்தை நான் சொல்கிறத கேளுங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. இல்லைடா இப்போ போய் வந்து இந்த விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருந்தேன்னா ரொம்ப தப்பாயிடும்டா. தனாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்கிறல, நானும் தனா நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது உங்கள் காதுலையும் சரி மண்டையிலையும் ஏறவே மாட்டேங்குது. ஏன் வந்து என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நான் சொல்கிறத நம்ப மாட்டேறீங்களே. புவனேஸ்வரி வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கா. உங்களுக்கு வந்து சந்தேகமாக இருந்தால் நீங்களே அவகிட்ட அவளை பற்றி ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்கள். எப்படி இருபது வருஷ பகையை வந்து ஒரே நிமிஷத்தில் வந்து மறந்துருக்க முடியும்? நீ சொல்கிறது என்னமோ கரெக்டு தான் அப்படிங்கிறப்ப இனிமேல் கரெக்டு சரிங்களா நான் ஒன்றும் சொல்ல முடியாது, நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க உங்கள் பொண்ணு வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு கதிர் செம கோவத்தில் போயிடுறாங்க. அப்போ தான் வந்து தனா வந்து பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு ஜானகி கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆமாம் கதிர் வந்து என்ன மறுபடியும் வந்து குழப்பத்தை பண்ணலான்ட்டு போய் பார்க்குறானா, சொல்லுமா, ஏற்கனவே நான் பந்தக்கால் நடுறப்பே வந்து கார்த்திக் சார் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டார், அவர் வந்து இனிமேல் நம்ம வீட்டுக்கே வரமாட்டேன் அப்படின்லாம் சொன்னார். அப்படியா சொன்னார் மாப்பிள்ளை அப்படின்னு. ஆமாம்மா, இந்த கதிர் வந்து எப்போ பார்த்தாலும் அவரை பற்றி தப்பாகவே பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால் அவர் வருத்தத்தில் இருக்கார். இருபது வருஷம் பகையை மறந்துட்டு நான் பண்ணுறேன்னா உன்னை கட்டிக்க போகிறேன்னா அது கூடவா புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்னோடனே, எனக்கு வந்து மாப்பிள்ளை மேலெல்லாம் பெருசாக சந்தேகம் கிடையாது, எனக்கு புவனேஸ்வரி மேலே தான் வந்து சந்தேகம். ஏம்மா அவங்களுக்கு பற்றி தப்பாக பேசுகிற அப்படின்னோடனே ஜானகி கோவம் வந்துடுது. என்ன நீ அவளுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, ஏம்மா இப்போ கதிர் நல்லா உன்னை குழப்பி விட்டுட்டு போகிறான், அவன் ஒன்றும் குழப்பல, எனக்கே புவனேஸ்வரியை பற்றி தெரியும், அவள் வந்து இத்தனை வருஷ பகையை வந்து அவ்வளோ சீக்கிரம் லேசு போக்கில் வந்து அவள் மறக்கிறவ கிடையாது, எனக்கு அதுதான் வந்து சந்தேகமாகவே இருக்குது. என்னம்மா அவங்கள பார்த்து சந்தேகப்படுற, அவங்கள ரொம்ப நல்லவங்கம்மா அப்படின்னோடனே, நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னோடனே, அம்மா கார்த்திக் சார் அவங்கள பற்றி எனக்கு என்ன ஏதுன்னு தெரியாது, ஆனால் கார்த்திக் சார் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவருமா, அவர் வந்து நான் ஆசைப்பட்டவரே எனக்கு கல்யாணம் பண்ணிக்க போகிறேங்கிற சந்தோஷத்தில் இருக்கேன், அதை தயவு செஞ்சு கெடுத்துறாத அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு தனா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, புவனேஸ்வரி மட்டும் கெட்டவ, ஏதோ ஒரு அவளால் உனக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிச்சுன்னு ஏன் நிச்சயமாக சொல்கிறேன், எழுதி வச்சுக்க, இந்த கல்யாணத்தை நான் நடக்க விட மாட்டேன், நான் கண்டிப்பாக நிறுத்துவேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா இப்படிலாம் பேசுகிற, அப்படிலாம் பேசாத போன்னு கோச்சிக்கிட்டு தனா வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஜானகி முகத்தை பார்த்தோன்னே வந்து என்ன நீ இவ்வளோ கவலையோடு இருக்க, காலையில் வரைக்கும் நல்லா இருந்தியே அப்படின்னு ரகுராம் கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ கதிர்கிட்ட பேசிட்டேல்ல அப்படின்னோடனே, நான் பேசிட்டேன், அவனால் எந்த தொந்தரவும் வராது அப்படின்னு சொல்லிட்டான், அவன் இப்போ கூட வீட்டில் இல்லை வெளில போயிருக்கான் அப்படின்னா, அவனால் எந்த தொந்தரவும் இல்லைன்னா நல்லா இருந்தான்னா அவனுக்கும் நல்லது நமக்கும் நல்லது அப்படின்னு சொன்னோன்னா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வராங்க, ஏன் முகம் இவ்வளோ வாட்டமாக இருக்குது அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுண்ணே, இல்லை உன்னை பார்த்தா வந்து சரியில்லை, என்ன ஜானகி எதுவாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, இல்லை மா மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வரப்போகிறாங்களா, அதான் கொஞ்சம் வந்து பதட்டத்தில் இருக்கேன், ரெண்டு கல்யாணம் ஒரே மேடையில் வச்சுருக்கோம்ல அப்படின்னு. அதெல்லாம் விடு ஜானகி, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அவங்கள வரவேற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வா வந்துட்டாங்க அப்படின்னோடனே புவனேஸ்வரி வந்து தட்டை எடுத்துகிட்டு வந்து வராங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஜானகி நீ தான் போய் வந்து வரவேற்கணும்னு ரகுராம் வந்து சொன்னோன்னே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் புவனேஸ்வரியும் வந்து ஜானகியும் நேருக்கு நேர் பேசிக்கிறாங்க. புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, தட்டை வாங்கிக்கோங்க அப்படின்னு. உள்ளே வந்து வாங்கிக்கலாமே, இனிமேல் நாங்கள் மாப்பிள்ளை வீடு, நாங்கள் சொன்னால் நீங்கள் கேட்டு தான் ஆகணும், நீங்கள் கேட்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க, நான் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கேன். ஜானகி நியாயப்படி வந்து நான் தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கணும், வர முடியாமல் போயிடுச்சு, அதை நீ தட்டி பறிச்சுக்கிட்ட, பட் இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ உன் பொண்ணு என் வீட்டுக்கு இருக்கால்ல, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொன்னோன்னே தட்டை வாங்கிக்கிறாங்க. வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு ஜானகி வந்து பதிலடி கொடுக்குறாங்க. இது வந்து பொண்ணோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து மற்றதை பழசை பற்றி யோசிக்காமல் பசங்க நல்லா இருக்கணுங்கிற நினப்போட மட்டும் இருந்தால் நல்லது எல்லாருக்குமே அப்படின்னு சொன்னோன்னே மனசில் வந்து நினைக்கிறாங்க, நீ பழசெல்லாம் இன்னும் மறக்கலைன்னு எனக்கு நல்லாவே நீ பேசுகிறதுல தெரியுது, இருந்தாலும் வெளியில் காட்டிக்காமல் புவனேஸ்வரி வந்து மன மைண்ட் வாய்ஸில் பேசிட்டு கரெக்டாக வந்து ஜானகி கிட்ட சொல்கிறாங்க, இனிமேல் கவலைப்படாத, தனா வந்து உன் பொண்ணு கிடையாது, என் பொண்ணு மாதிரி கடைசி வரைக்கும் வந்து நல்லபடியாக எப்படி இருக்கணுமா சந்தோஷத்தை முடிவு பண்ண வேண்டியது நான் தானே அப்படிங்கிற மாதிரி வந்து புவனேஸ்வரிக்கு வந்து சொன்னோன்னே அது என்னமோ வாஸ்தவம் தான் அப்படின்னு ஜானகி வந்து அவள் சந்தோஷத்தில் தான் எல்லா முடிவுமே இருக்குது அப்படின்னு மாறி மாறி பேசிக்கிட்டு சரின்ட்டு இந்த பக்கம் வராங்க. கவலைப்படாத ஜானகி, நிச்சயமாக உன் பொண்ணை வந்து உன் வீட்லேயே வந்து காலத்துக்கும் இருக்க வைக்க வேண்டியதுக்காக தான் நான் எப்படி இப்போ கஷ்டப்படுறேனோ அதே மாதிரி அவளையும் நான் கஷ்டப்படுத்தாமல் விடமாட்டேன் அப்படின்னு பேசிட்டு வராங்க. மேலேருந்து மாடியிலேருந்து தனா வந்து சந்தோஷமாக வந்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னா வந்து ரகுராம் வந்து கண் கலங்குறாங்க. நீ எவ்வளோ சின்ன பொண்ணாக இருந்த, இப்போ வந்து எவ்வளோ பெரிய பொண்ணாகி இன்னொரு வீட்டுக்கு போக போகிறேன்னு நினைக்கும் போது உன்னை பிரிஞ்சு நான் எப்படி இருக்க போகிறேன்னு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னோடனே ரகுராம் புவனேஸ்வரி வந்து நான் மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாங்க, நீ வந்து இந்த சின்ன விஷயத்துக்கே உன்னை பிரிய போகிறான்னு நினைக்கிறியே, அவள் காலம் பூரா உன் வீட்டில் இருக்க போகிறாங்கிற இதை வந்து உன்னை பழி வாங்குறதுக்கு இத்தனை வருஷம் நான் காற்று கிடந்தேனே, அது எல்லாம் நிறைவேற போகுதோ, நான் வந்து சத்தம் போடாமல் இருந்து சாதிக்கிறது தான் இப்போதைக்கு எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ரகுராம் கிட்ட வந்து வாங்க வந்து உட்காருங்க எல்லாரும் வந்து ரகுராம் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக கதிர் வந்து ஓரமாக வந்து நிற்கிறாங்க. இனிமேல் கவலைப்படாதீங்க, உங்கள் பொண்ணு வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு புவனேஸ்வரி பேசுகிறப்ப கார்த்திக் சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு வந்து தனா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப பாருங்கள் தனா வந்து இப்போயே எங்கள் வீட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிற லெவலுக்கு இருக்கான்னா என்ன அர்த்தம், கார்த்திக் வந்து அவன் மனசில் வந்து ஆழமாக இருக்காங்க அப்படின்னு ரகுராம் வந்து சொல்கிறாப்புல.
என் பொண்ணு வாழ்க்கை வந்து எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறத வந்து நாங்கள் நல்லபடியாக பார்த்துப்பேன். எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா எப்போவுமே என் அப்பா வந்து எனக்காக துணையாக நிற்பாங்க அப்படின்னு தோளில் வந்து ரகுராம் தோளில் சாஞ்சிட்டு இருக்காங்க. அட எங்கள் அப்பா ரொம்ப பாசம்தான் இவங்களுக்கு அப்படின்னு வந்து ரகுராம் முன்னாடி வந்து சரி அதெல்லாம் உங்கள் பாசத்தையே பார்த்துட்டு இருந்தால் ஆக வேண்டிய வேலையை பார்க்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு தட்டு மாத்துறதை பற்றி பேசலாம் வாங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் தனாக்கு புடவை கொடுக்கணும்ல, அந்த புடவை எங்கே வச்சுருக்கீங்க, யார் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப அந்த சமயத்தில் வந்து எல்லோரும் வந்து பேக்கை திறந்து ஒவ்வொரு இடமா வந்து தேடி பார்க்குறாங்க. தேடுறப்ப வந்து நகையும் சரி புடவையும் சரி வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டோம் போல் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன கொஞ்சம் கூட வந்து பொறுப்பாக இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி வந்து பரவாயில்ல விடுங்க, இது என்ன வேணுட்டான் நடக்குது அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது, மாப்பிள்ளை வீட்டு சார்பாக தான் அந்த புடவை வந்து கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல இங்கே இருக்கிற புடவை நாங்கள் என்ன புடவைக்கு இல்லாதவங்களா, அதெல்லாம் முடியாது, கார்த்திக் நீ போய் புடவை முதல்ல வந்து எடுத்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அது எப்படி இத்தனை பேரோட வந்திருக்க வந்து புடவை வந்து காணா போகும் அப்படின்னு வந்து பத்மாவை வந்து கேள்வி கேட்குறாங்க. நிச்சயமாக இங்கே இருக்கிறவங்க வந்து மணி சொல்கிறாப்புல, யாராவது தயவு செஞ்சு எடுத்திருந்தீங்கன்னா அதை திருப்பி கொடுத்துருங்க, இது ஒன்றும் விளையாடுற சமாச்சாரம் கிடையாது, வாழ்க்கை சமாச்சாரம் அப்படின்னு வந்து சொன்னோன்னே சிவராமனுக்கு வந்து கரெக்டாக வந்து கோவம் வர்ற மாதிரி வந்து சம்மந்தம் இல்லாமல் கொஞ்சம் கூட யோசிக்காமல் கரெக்டாக வேகமாக நடந்து வராங்க. நடந்து வர்றப்ப கதிர் மாட்டுக்கு ஓரமாக நிற்கிறப்ப, ஏ கதிர் எனக்கு என்னமோ வந்து நீ தான் எடுத்திருப்பேன்னு சந்தேகமாக இருக்குது, மரியாதையாக கொடு அப்படின்னோடனே பத்மாவை வந்து வாய்ப்பு இருக்குது பார்வதியும் சொல்கிறாங்க. ஏன்னா இவன் ஏற்கனவே பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷனில் வந்து ஏற்கனவே வந்து பிரச்சனை பண்ண வந்தானே அப்படின்னு பத்மாவும் சரி பார்வதியும் சரி கதிர் மேலே பழிய போட்டோன்னே வந்து கதிர் சொல்கிறாங்க, என்ன மாமா பேசுகிறீங்க, நான் வந்து ஏன் இதெல்லாம் எடுக்க போகிறேன், என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு அப்படின்னு வந்து கதிர் வந்து சொல்கிறாங்க. எனக்கு இதுக்கெல்லாம் எந்த சம்மந்தம் இல்லை, முதல்ல நீங்கள் ஏன் வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து என்கிட்ட வந்து கேட்குறீங்க, நான் அந்தளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட்டேனா அப்படிங்கிற மாதிரி கதிர் வந்து செம்ம எமோஷ்னலாக பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் தனா வந்து வாய்ப்பு இருக்குது, இவன் இந்த கதிர் வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கறதுக்காகவே செய்கிறதுக்காக தான் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான், அதனால் வந்து செஞ்சியே வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தனா வந்து சொல்ல வராங்க. அதோட எபிசோடை வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்க.